Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வித்தியாசமான முறையில் பச்சைப்பயிர் சட்னி தாங்க செய்ய போகிறோம். வெள்ளை சாதத்துக்கு வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு அதை விட சொல்லவே வேண்டியதில்லைங்க. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டாக வரும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பச்சை பயிறு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இதை வந்து நல்லா ட்ரையாக தாங்க வறுத்து எடுத்துக்கணும். நம்ம வந்து ஆயில் சேர்த்து வறுக்கக்கூடாது. நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துட்டு இதை வந்து மிதமான தீ வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதையும் இதோடைய வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா சிம்மிலேயே வறுபடுறப்ப டேஸ்ட்டு வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பச்சை பயிரும் கடலைப்பருப்பும் ஓரளவுக்கு வறுபட்டதுமே இதுலேயே வந்து நம்ம வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதையும் அதோட வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதுலேயே வந்து வரமல்லி வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட அதுவும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம இதுலேயே வந்து ஒரு எட்டு அளவுக்கு காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. காரம் உங்களுக்கு எவ்வளவு விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. இந்த சட்னிக்கு வந்து காரம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ரொம்பவுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அதனால் வந்து நான் வந்து ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இதை வந்து ஓரளவுக்கு நல்லா வறுபட்டதுமே இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட மட்டும் சேர்த்துக்கங்க. ரொம்பவும் அதிகமாக சேர்க்கணுங்கிறது இல்லைங்க. சும்மா கையில் எடுத்தோம்னா ஒரு பிடி அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து தேங்காயோட ஈரப்பதம் போக நம்ம வந்து நல்லா வறுத்தாலே போதுங்க. இது வந்து நம்ம அப்படியே ஈரப்பதத்தோடு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து சட்னி வந்து ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது. அதனால் இது போல் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டு நம்ம வந்து சட்னியாக நம்ம செஞ்சோம்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போயிடாதுங்க. இப்போ இது எல்லாமே வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாங்க. இப்போ இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிறதுக்கும் நம்ம ஒரு பக்கம் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ வறுத்தது எல்லாமே ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு இன்னொரு பக்கம் வந்து கடாயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டுங்க. சூடானதுமே இதிலே வந்து பூண்டு வந்து ஒரு நாலு பல் அளவுக்கு வந்து நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து முழுசாக சேர்க்காம இது போல் நச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் வந்து ஆயில் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கலர் மாறி வந்துடுங்க. கலர் மாறி வந்ததுமே ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. அதையே இதோடய சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தெடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பதம் வந்ததுமே நான் வந்து கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு உருவிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை எவ்வளவு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு உடம்புக்கு ஆரோக்கியங்க. தலைமுடியும் நல்லா கருப்பாக வளருங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, வெள்ளை சாதத்துக்கு தாங்க ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. இதை வந்து நம்ம பச்சை பயிறு வந்து கடைஞ்சி சாப்பிடுவோம், அப்படி இல்லைன்னா வேக வச்சு தாளித்து சாப்பிடுவோம். இது போல் வந்து நம்ம சட்னியாக நம்ம செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டோம். ஆனால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சொல்லவே வேண்டியது இல்லைங்க, வேறு லெவலாக இருக்குங்க.
இப்போ வந்து வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுமே நம்ம வந்து தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் மினிமம் சைஸ் எடுத்துக்கோங்க. ரொம்பவும் அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம், ரொம்பவும் குறைவாகவும் சேர்க்க வேண்டாம். ஒரு தக்காளி பழம் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ அதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்மளுக்கு வந்து இந்த தக்காளி வந்து வதங்குறதுக்கு வந்து கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து அதுலேயும் உப்பு சேர்க்கல, இதில் தான் உப்பு சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக நம்ம வந்து உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மசிக்கிட்டுங்க. இதை வந்து கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து தக்காளி வந்து அந்த ஜூஸ் வராதுங்க. சீக்கிரம் வந்து நல்லா அப்படியே கல்லாட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து தக்காளி மசியறதுக்காகத்தான் நம்ம வந்து உப்பே சேர்த்துருக்குறோம். இப்போ இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வர்றதுக்கப்புறம் நம்ம இதுலேயே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்கு இந்த மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கி வந்ததுமே நம்மளுக்கு வந்து இந்த பச்சை வாசனை நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக போயிருங்க. நம்ம ஏற்கனவே வந்து பச்சை பயிறு இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதோடய சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு ஃபேன் காற்று கீழே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சூட்டோடு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறப்ப சட்னியோட டேஸ்ட்டே வராதுங்க. நம்மளுக்கு வந்து நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி பாருங்கள். சட்னி வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிக்கிட்டு கொர கொரப்பாக அரைக்காமல் நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி பாருங்கள். சட்னி ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு வந்து பச்சை பயிர் சட்னி முழுசாக தயாராகிருச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.